வணக்கங்கள் எத்தின்னா பித்தன் தெளியும் இப்போ ஜனங்கள் அப்போ கனிகள் கொடுக்கக்கூடிய விரக்ஷங்கள் மரங்கள் நிழல்கள் தரும் மரங்கள் எல்லாம் பார்த்தேன் ஒவ்வொரு திருக்கோவில் ஒரு வரும் யார் சொன்னா கோவில் இல்லா ஊரில் குடி இருக்க வேண்டாம் அந்த கோவில் என்ன தெரியுமா எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் கோவில் பெரிய பிரகாரங்கள் நினைச்சே பார்க்க முடியாது திருவிடைமரு கோவில் எத்தனையோ சொல்ல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ராமேஸ்வரம் பிரகாரம் ராமேஸ்வரம் பிரகாரம்லாம் ஒரு இயற்கை நிலை வரும்போது அத்தனை பேரும் அங்கே தான் அடைக்கலமாக இருந்தார்கள் என்று இந்த அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நாலு கோயில் வந்த போது தனுஷ்கோடி எல்லாம் இல்லாத போ அந்த சூழ்நிலையில் சொல்வார்கள் அதுக்காகத்தான் மன்னர்கள் அந்த நாளில் பரோபகாரம் என்ன சிந்தனை சாலையில ஒழிய மரம் ஜமீன்தார் வெச்ச மரம்னு ஒரு பாட்டு திரைப்பட பாடல் கூட கூட உண்டு அவ ஊர்ல இருந்து ஊர்ல எல்லாம் நடந்துதான் போவாங்க மரம் வளர்த்தார்கள் மரம் அது ஒரு அறம் என்ன நம்ம சுயநலத்துக்காக மரத்தை எல்லாம் வெட்டிட்டோம் இன்னைக்கு இயற்கைகள்லாம் நமக்கு எதிர்வினை ஆற்றுகிறது கோவில்கள்ல நந்தவனங்கள் இறைவனுக்கு அந்தந்த இறைவன் இறைவர்களுக்கு வேண்டிய மலர்கள் மலர்னாலே மனசு தரு அப்படின்னா அது வந்து நினைச்சதை கொடுக்கக்கூடிய மரம் கற்பக விருட்சம் என்று சொல்வார்கள் ஒவ்வொரு கோவிலுக்கும் அந்த அந்தந்த பிரதேசத்துக்கு தகுந்த மாதிரி மருத மரம் சில இடங்களில் இருக்கும் சில இடங்களில் பில்வ மரம் இருக்கும் எல்லாம் லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடியது பலாமரம் சில இடம் இடங்கள் இருக்கும் அந்தந்த விளை நிலம் பூமியை சார்ந்து அந்த மரங்கள் இலந்தை மரம் உத்தரகோஷ மங்கிலெல்லாம் சொன்ன சொல்லுவோம் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு ஸ்தலம் ஒரு மூர்த்தி ஒரு தீர்த்தம் ஒரு விரக்ஷம் இது என்ன பண்ண தெரியுமா இந்த விரங்கள் இந்த மரங்கள் என்ன சீசன் மாறினாலும் எது ஆறு வருஷத்தில் பாக வசந்த ருதோ கிரீஷ்ம ரிது சரத் ரிதோ ஹேமந்த ருதோ சிஷிர ரிது அப்படின்னு ஒரு ஆறு வித விதமான ரிதுக்கள் பருவகாலங்கள் இந்த பருவகாலங்களின் மாற்றத்தில் சூரிய சந்திரனுடைய அந்த சக்தியை இயற்கை சக்தியை வெயிலில் காயறது நமக்கு நிழல் கொடுக்கிறது வெயிலில் காய்கிறது மழை காலத்தில் மழையில் நனைகிறது வசந்திருதில் பூக்கள் பூக்கிறது காய கனிகளை நமக்கு கொடுக்கறது யோசிச்சு பாருங்க ப்க்ஷாதி சகல தன்ய தன்ய அப்படின்னு சொல்வார்கள் பக்ஷியாதி அந்த மரங்களில் எத்தனை பட்சி வந்து உட்காடுறது எத்தனை பக்ஷிகளுக்கு பசியாடுறது யோசிச்சு பாருங்க அப்போ அந்த மரம் என்ன தியாகம் எந்த மரமாவது தான் பூத்த பூவை உதாரணமாக வேப்ப மரமோ மாமரமோ எடுத்துங்கோ அந்த பூவை அது அனுபவிக்கிறதா அந்த பழம் வேப்பம்பழமோ இல்லை மாம்பழமோ எதா இருக்கட்டுமே இல்லை தென்னை மரம் வச்சுக்கோங்க பனைமரம் பனைமரம் கூட சில வருஷங்களாக வழிபடுகிறார்கள் யோசிச்சு பாருங்கோ எல்லாமே அந்த ரிதுக்களில் நான் சொன்னது பருவ காலங்களில் அதுக்கு குளிராதா அதுக்கு உயிர் ஜீவன் இருக்கோ இல்லையோ மரம் பட்டு போயிடுத்து மரம் துளிர்த்ததுன்னு சொல்கிறமோ இல்லையோ அப்போ அதுக்கு பருவகாலங்களுக்கு தகுந்த மாதிரி தன்னை அது மாற்றி கொண்டு தான் வெயிலிலும் மழையிலும் பனியிலும் அவஸ்தைப்பட்டு நமக்கு இருக்கிற பனி தானே மரத்துக்கும் யோசிச்சு பாருங்க மூலத்தோ பிரம்மரூபாயா மத்தியதே விஷ்ணரூபணி அகிரத சிவரூபாயா விருட்டராஜா எதே அந்த மரத்தில் நுனியில் மத்தியில் அடியில் முப்பெரும் தேவர்கள் வாழ்கிறார்கள் ஸ்தானு மாலைன்னு சுசீந்திரம் ஒரு ஸ்தலம் உண்டு மரத்தின் நுனி மரத்தின் நடுவாகம் மரத்தின் அடிவாகம் எல்லாம் தேவதைகள் வேர் வேறெல்லாம் முப்பத்து கோடி தேவதைகள் ஒரு மரத்துக்கு நீங்கள் ஜலம் விட்டேன்னா ஒரு நல்ல வெயில் காலத்தில் ஒரு மரத்துக்கு நீங்கள் தண்ணீர் பாய்ச்சி நீர்னா அது வாழை மரமோ எந்த மரமாக இருக்கட்டும் அந்த வேரில் அத்தனையும் தெய்வங்கள் இருக்கிறது அந்த தெய்வ சக்தி அந்த வேர் மூலியமாக அந்த நீர் போகிறது வேண்டாத கழிவு நீரை விட்டால் கூட அந்த வேர்கள் வாங்கி கொண்டு தென்னை மரமோ பனைமரமோ எடுத்துக்கோங்க அது தலையால சுவை நீரை கொடுக்கறது அந்த ப்ராசஸ் அங்கே நடக்கிறது யோசிச்சு பாருங்க அதனால தான் கோவிலெல்லாம் கோவிலுக்கு ஒரு சக்தி வேணும்னா எங்கேருந்து அந்த சக்தி வரும் அந்த மரம் எது என்ன மரம் அந்த சலவிருஷம் அதனால தான் அந்த சலவிருக்கத்தை வன்னி மரம் இருக்கும் எனர்ஜி ரொம்ப சோர்ந்துருக்கு அது ஒரு டானிக் மாதிரி தான் என்ன இந்த விட்டமின் மாத்திரைகள் எல்லாம் மருத்துவர் எழுதி கொடுத்து சாப்பிட்ற மாதிரி அது மாதிரி தான் கோவிலில் இன்ன பிரகாரத்துக்கு போனேன்னா அதுங்க ஒரு காற்று நமக்கு வரும் ஒரு தண்டல் காற்று மாதிரி வரும் அந்த காற்று நமது உடலில் பட்டு நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் வீட்டிலேயே ரூம் ஒரு ரூம்லேயே உட்காந்துருங்கோ இரிட்டேட் ஆகும் இதே இது ஒரு காலாறு கோயிலுக்கு ஒரு கபாலீஸ்வரர் கோயிலுக்கோ ஒரு பாலசாரதி கோயிலுக்கோ ஒரு திருவேற்காடு மாரியம்மன் கோயிலுக்கோ செல்லுங்கோ அந்த பிரகாரத்தை சுற்றி வாங்கோம் அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் போய் கை கைகால அலமே அந்த தீர்த்தத்தை எடுத்து புரோட்சம் பண்ணிக்குங்கோ அங்கே இருக்கக்கூடிய மலங்களை சுற்றி வாங்குவோம் நந்தவங்கள் நந்தவனத்தில் புஷ்பங்கள் இருக்கும் அந்த மலரை கொய்து கொண்டு போய் இறைவனுக்கு கொடுங்கோம் அப்படித்தான் நமது வாழ்க்கை முறைகள் இருந்தது ஒவ்வொரு நாளும் என்டர்டெயின்மெண்ட்டுக்குன்னு என்ன வச்சு பார்த்துருமா அந்த நாளில் இப்போ நான் சொல்கிறோம் என்டர்டைன்மெண்ட்டுக்குன்னு ஒரு டைம் வேணும் ஒரு ரிலாக்ஸேஷன் டைம் வேணுங்கிறது கோவில் வழிபாடுகள் தான் நந்தவனங்களை சுற்றுதல் தான் நந்தவனங்களை சீர் பண்ணுதல் தான் மரங்களை பாதுகாத்தல் இதெல்லாமே தெய்வஸ்வரூபம் அது என்ன ஆகும்னு கேட்டேன்னா நீ வந்து முதல்ல இயற்கையை பேணுகிறாய் அந்த மரத்துக்கு வேண்டிய சிற்றுசைம்பாங்க அதுக்கு வேண்டிய நீர்வாற்று வேண்டாம் அதெல்லாம் கழிச்சு அதோட கலைகள் எல்லாம் எடுத்து அது மேல் நன்றாக வளர்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்பை நாம் எடு ஏற்படுத்தி கொடுப்போமே ஆனால் அந்த மரம் மனித வர்க்கத்தை நமது சமூகத்தை அது காத்து ரட்சிக்கும் நாம் இயற்கையோடு வாழ்வோம் இயற்கைதான் இறைவன் இறைவன் தான் இயற்கை அன்போடு நேசிப்போம் மரம் பேசும் எப்போ மனிதனின் மர மனம் அறத்தோடு வாழ்ந்தால் மரம் பேசும் தெய்வம் பேசும் நீர்நிலைகள் பேசும் மேலும் நாம் நல் வாழ்க்கை பெற்று நாம் மகிழ்ந்து அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் மூழ்கடிப்போம்